பிளானிங்ஸ் இருக்கும், ஃபெயிலியர்ஸ் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் வந்து ஓல இருக்க கன்னிக்கு இருக்கும். பர்ஃபெக்ட் மேட்ச்னு சொல்லிட்டேன். ஏ வந்து ஒரு கன்னிக்கு பர்ஃபெக்டான மேட்ச். ஒரு ஏவும் ஏவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு ஏவும் ஏபியும் மட்டும்தான் செட் ஆவாங்க. கன்னியில் இருக்கிற ஏபி வந்து ஹைலி ஜீனியஸ். இவங்கள மாதிரி ஒரு பிளான் பக்காவாக யாராலையுமே போட முடியாது.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இருப்பவர் அஸ்ட்ராலஜர், ரைட்டர் திருமிகு ஜீவிதா சுரேஷ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதே மாதிரி ஒவ்வொரு பிளட் குரூப்புக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல. ஸோ அது மாதிரி அவங்கன்னா இப்போ ஒரு ஓ பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், அப்படி அவங்களோட கேரக்டர் எப்படிப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எல்லா பிளட் குரூப்புக்கும் நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ராசிக்குள்ளே போகலாம்.
பொதுவாக நம்ம வந்து ராசி, லக்னம், நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையோட திசையை லக்னம் சொல்லும். ராசி அப்படிங்கிறத அந்த திசைக்குள்ள நம்மளுடைய மனநிலைமை என்ன அப்படிங்கிறத சொல்லும். நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையோட சூட்சுமங்களை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும். இது எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்டட் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய ரத்தமும் இதில் சம்மந்தப்பட்டது. எந்த டிஎன்ஏக்குள்ள நம்ம பிறந்து வரோம், இந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிளட் குரூப் நம்ம கேரி ஆன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கணும் ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இந்த பிளட்டுங்கிற விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த ராசிகளுக்குன்னு சில தத்துவங்கள் அப்படிங்கிறது ஒன்று உண்டு இல்லையா? இந்த வாழ்க்கை அமைப்புன்னு ஒன்று இருக்கு. அப்போ ஒரு பர்டிகுலர் பிளட் குரூப்பு இந்த ஒரு ராசி அமைப்பினருக்கு வரப்போ இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது, ரெஸ்பாண்ட் பண்ண போகுது, இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ ஓ அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஓக்கு வந்து ஒரு வாரியர் குணம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. என்ன ஏதுன்னே கேட்காம எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஓக்கு இருக்கும். எப்படி இருந்தாலும் அதை முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது ஒன்று ஒரு ஓக்கு அந்த கேரக்டர் உண்டு. இப்போ ஏ எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏ கிட்ட வந்து ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஏ ஃபாலோ பண்ணும். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க ஏ அப்படின்னா முடிக்காம விட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஏவை வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் லெவல் அப்படிங்கிற மாதிரி வச்சாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறப்போ பி, பிக்கு ஒரு குணாதிசயம் என்னன்னா கிரியேட்டிவிட்டி அதிகம், சுயநலமும் அதிகம். ஃபர்ஸ்ட் தனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பி பார்க்கும். இந்த ஏ பி தான் வந்து உள்ளதுலேயே வந்து ஸ்மார்ட்டான ஒரு பிளட் குரூப் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், செம்மையா பிளான் போடக்கூடியவங்க, ஈஸியாக போரும் இவங்களுக்கு அடிச்சிரும். அந்த ஏவோடைய கேரக்டரும் பியோடைய கேரக்டரும் சேர்ந்தது தான் இந்த ஏபி அப்படிங்கிறது. ஏபி எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப இந்த ஹை லெவல், இந்த கிட்டத்தட்ட நம்ம சகுனி ரேஞ்சுக்கே சொல்லலாம், அந்த அளவுக்கு பிளான் போடக்கூடியவங்க. பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டு விஷயத்துக்குமே வந்து இந்த ஏபி அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணாங்க. அந்த டைம்ல எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஜாப்பனீஸ் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்லாம் சொன்னது உண்டு. ஆனா கண்டுபிடிச்சது யாருன்னா நம்மளுடைய சித்தர்கள். போகர் வந்து நிறைய உலகம் சுத்தினார், ஜப்பான் போனார், சைனா போனார். இப்படிலாம் போனப்போ அவருடைய ஓலைச்சுவடைகள்ல இருந்த ஒரு விஷயம்தான் இது, ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். வாதம் பித்தம் இதெல்லாம் சேர்ந்து வச்சு இந்தந்த ரத்த அமைப்புல இருக்கவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னோடனே அந்த டைம்ல வாருக்கு சூஸ் பண்ணாங்க இல்லையா, வாருக்கு சூஸ் பண்ணப்ப இந்த கேட்டகரி பேசிஸ்ல தான் சூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ராசி எல்லா அமைப்பையும் தாண்டி ஒரு பிளட் குரூப்பை வச்சு ஒரு மனிதருடைய கேரக்டர் இதுதான் ரொம்ப ஈஸியா வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ நான் அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் இதுதான் இப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. இப்போ இந்த ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் அதில் இருக்கிற பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், இந்த ராசியில் இருக்க பிளட் குரூப்போட வேற எந்த ராசியில் இருக்க பிளட் குரூப் வந்து சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் வாழ்க்கை, இந்த திருமணம் வந்து நடக்கிறதுக்கு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பிளட் குரூப்புக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி. இந்த கன்னி ராசியில் இருக்க பிளட் குரூப் ஓவா இருக்கட்டும், ஏபி, ஏபி உங்களோட அந்த குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும்?
இப்ப கன்னி ஓ இருக்காங்க அப்படின்னா இவங்க ஹைலி ப்ராக்டிக்கல், ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு டைப் அப்படின்னே சொல்லலாம். Don't care அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கோ வித் the flow அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க இருப்பாங்க. பிளானிங்ஸ் இருக்கும், ஃபெயிலியர்ஸ் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் வந்து ஓல இருக்க கன்னிக்கு இருக்கும். ஏ அப்படின்னு வருது இல்லையா, கன்னிக்கு சரியான பர்ஃபெக்டாக ஒன்று இருக்குன்னா அது ஏ தான். ஒரு கன்னி ஏ பிளட் குரூப்ல பிறந்துருச்சுன்னா தன்னுடைய ராசிக்கு ஏ தான் கரெக்ட். ஏன்னா கன்னி வந்து எல்லாமே பர்ஃபெக்ஷனிசம் பார்க்கக்கூடியது, டிசிப்ளின் பார்க்கக்கூடியது. ஏ டிசிப்ளின் தான் பார்க்கும். ஸோ இந்த டிசிப்ளினுக்கு இவங்க செட் ஆயிடுவாங்க. இதே இது வந்து பி அப்படின்னா இவங்களுக்கு வந்து லாஜிக்கல் மைண்டும் வேலை பார்க்கும், க்ரியேட்டிவிட்டியும் வேலை பார்க்கும். இவங்க மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு விஷயத்த படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க வந்து ஒரு லாயருக்கு படிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா, இந்த லால இன்னும் டவுட்ஸ் என்ன இருக்கு அத்தனையும் இந்த மைண்ட் கிரியேட்டிவாக யோசிக்கும். பஞ்சாயத்துக்கு போய் நிற்கிறதுனாலும் பஞ்சாயத்துக்கு நிற்கும், போய் அந்த கேஸை முடிக்கணும்னாலும் அந்த கேஸை முடிப்பாங்க, ப்ரொடெக்ட் பண்ணணும்னாலும் ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. எல்லாமே இருந்து பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோல் எடுக்கணுமா எடுக்கும். அந்த அளவுக்கு மைண்ட் கிரியேட்டிவாக யோசிக்கும். ரவுடி கூடயும் இருக்கும், இந்த இவங்க நல்லவங்க கூடயும் இருக்கும், ரெண்டு பேர்த்துக்கூடயும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். ஸோ இந்த கிரியேட்டிவிட்டி வந்து இவங்க இதில் இருக்கவங்க தான் வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்ஸில் போகிறது எல்லாமே பிளான் பண்ணி பண்ணுறது. என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னு இவங்களுக்கு பார்க்குறப்ப சுயநலம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கன்னிக்கு ஜென்ரலாகவே ஒரு சுயநலம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே அது வந்துடும். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டுக்கு போவாங்க. இந்த தாட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அது லாஜிக்கலாக தான் இருக்கும். இவங்க எமோஷனலாக கனெக்ட் ஆகவே மாட்டாங்க. இவங்க என்ன பேசினாலுமே மற்றவங்கள வேலை வாங்குறதாகட்டும் எல்லாமே ஆகட்டும், இப்போ ஒருத்தவங்கள்ட்ட போய் இவங்க பழகுறாங்க, நல்லபடியாக பழகுறாங்கன்னா கூட உயிரை கொடுத்து பழகுற மாதிரி தெரிஞ்சா கூட அதில் ஒரு லாஜிக் இருக்கும். அது வேண்டான்னா அப்ரப்டாக கட் பண்ணிட்டு இவங்களால வர முடியும். சீக்கிரம் மறந்துடுவாங்க. கடந்து போகிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, எந்த விஷயமா இருந்தாலும் நல்லது கெட்டது ரெண்டையுமே கடந்து போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். க்ரோத் நோக்கி போவாங்க. கிரியேட்டிவிட்டி இவங்கெல்லாம் மீடியா ஃபீல்டில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அடுத்தடுத்து டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு இருக்கும். இதே இது ஏபி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க தான் ஜீனியஸ்.
கன்னியில் இருக்க ஏபி
கன்னியில் இருக்கிற ஏபி வந்து ஹைலி ஜீனியஸ்.
இவங்கள மாதிரி ஒரு பிளான் பக்காவாக யாராலையுமே போட முடியாது. இவங்க வந்து இந்த டாப் ரெஸ்டாரண்ட்ஸ் ரன் பண்ணுறது, இந்த என்ன டாப் நாச்சாக இருக்குதோ எல்லாமே பெஸ்ட்டு, ஹை லெவலாக தான் இவங்க யோசிப்பாங்க. லோ கேட்டகரியாக யோசிக்கவே மாட்டாங்க. எல்லாமே பிராண்டு, குவாலிட்டி, அந்த அளவுக்கு லைஃப்பை வளர்த்திடுவாங்க. பழக்க வழக்கங்களே அப்படி தான் பழகுவாங்க. இவங்க டிக்னிட்டிங்கிறது பயங்கரமாக பார்ப்பாங்க. இவங்களுடைய லைஃபே வந்து சொஃபிஸ்டிகேட்டட் லைஃப் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த ஏபி காம்பினேஷன்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, இவங்களுடைய வீடே ஒன்று அமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹோட்டல் எப்படி இருக்கும், எப்படி ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டாக தான் இவங்க பார்ப்பாங்க. ஒரு தூசி வந்துடக்கூடாது, க்ளீனாக இருக்கணும். அந்த கமாண்டிங்கிறது இவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாம் கலந்தவங்க, இதை அவ்வளோ நல்ல விஷயங்களையும் கலந்தவங்க. செல்வ செழிப்பு அப்படிங்கிறது கண்ணியில் இருக்க ஏபிக்கு வந்து உண்டு. இவங்களுக்கு தான் கோல்டு சேரும். இவங்க தான் நிறைய ஆர்னமெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் சேர்ப்பாங்க. ஹைலி ஆஸ்பீஷியஸ் இவங்க வந்து ஏபியில் இருக்கவங்க.
லைஃப் வந்து ரிச்சாகவே இருக்கும், அப்படிதானே?
ஆமாம், இவங்க எல்லாமே ஜீனியஸாகவே தான் பார்ப்பாங்க. அறிவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. யாரெல்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பேசுகிறாங்களோ இன்டெலிஜென்ட்டாக இருக்கவங்கள தான் கூடயே வச்சுப்பாங்க. படித்தவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதாகட்டும், நாலேஜ் பேஸ்டான விஷயங்களை தேடுறதாகட்டும், அவ்வளோ சீக்கிரம் இவங்க வந்து கிளியராக தெரிஞ்சுக்காம நம்ப மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லாமே ப்ரூவன் ஃபேக்டாக இருக்கணும், அப்போ தான் அவங்க வந்து நம்புவாங்க. கண்ணால் பார்க்கணும், அவங்க கேட்கணும், அந்த மாதிரி அவ்வளோ இன்டெலிஜென்ஸு. இவங்க ஒரு ஐடியாஸ் கொடுக்குறாங்க. இப்போ ஸ்டாக் மார்க்கெட்ஸ்லலாம் இருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து அவ்வளோ ஜீனியஸாக ஒரு ஐடியா கொடுக்குற ஒரு இடத்துல தான் இருப்பாங்க. இவங்களுக்கு தெரியும் எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு. சும்மாவே உட்கார்ந்தாலும் அக்கௌண்ட்ல பணம் வரும் அப்படின்னா அந்த அளவுக்கு இவங்க மைண்ட் வேலை பார்க்கணும்னா அது கண்ணில ஏபி அப்படி செய்வாங்க.
கண்டிப்பாக, சூப்பர். இப்போ இந்த கன்னிராசியில் இருக்க பிளட் குரூப்புக்கு எந்த பிளட் குரூப் வந்து சேருமா? ஐ மீன் மேரேஜாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருக்கட்டும், யார் சேருவாங்க?
இவங்களுக்கு ஏவும் ஏபியும் மட்டும்தான் செட் ஆவாங்க.
ஏவும் ஏபி மட்டும்.
ஏபி மட்டும்தான் இவங்களுக்கு செட் ஆவாங்க. ஏன்னா இவங்களுக்கு தேவை இவங்களுடைய தாட் ப்ராசஸ்லேயே இருக்கிறவங்க தான். இவங்களுக்கு வந்து இந்த எமோஷனலாக பேசிட்டு அதெல்லாம் இவங்களுக்கு செட் ஆகாது. பிளான் பண்ணி பிளான் பண்ணி போட்டுட்டு அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், ஒரு க்ரோத் நோக்கி போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். இவங்களுக்கு வந்து அந்த நாஸ்டாலஜி, அந்த பழைய விஷயங்களை ஆசை போட்டு பேசுறது, இது எதுவுமே அவங்களுக்கு செட் ஆகாது. ஸோ ஏவும் ஏபியும் அதை செய்யாது. அப்போ இவங்களுக்கு A1 AB தான் வந்து இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாமே ஒரு டெவலப்மெண்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். இவங்க கூட இருக்கவங்களுக்கு எப்போவுமே வந்து வயிற்றுல பிரச்சனைகள் இருக்கும். இந்த ஏக்கும் ஏபிக்கும் நரம்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸுங்கிறது இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு அந்த தெரிஞ்சோ தெரியாமலே கண்ணி அந்த ப்ரெஷர் போட்டுரும். அப்போ இது எல்லாமே வந்து இவங்க நரம்புக்கு ஏறும். அப்போ இவங்களுக்கு அந்த நர்வஸ் டென்ஷனுங்கிறது இந்த லைஃப் பார்ட்னருக்கு இருக்கும். அதை பர்ஃபெக்டாக முடிக்கிற வரைக்கும் அதை வந்து அவங்க சந்தோஷமா பண்றாங்க, துக்கமா பண்றாங்கிறது இல்லை, அது வாங்கிக்குவாங்க. அதை உள்வாங்கி அந்த டெவலப்மெண்ட்டுக்கு போகிற வரைக்கும் இந்த லைஃப் பார்ட்னரும் கூட சேர்ந்து அந்த ஒரு போராட்டம் போராடுறது, பேசுறது எல்லாமே அந்த ஒரு நர்வஸ் டென்ஷன்ஸ் டச் ஆகி டச் ஆகிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, சரி இந்த ஏவும் ஏபியும் வந்துட்டா உடனே ஒன் நைட்ல க்ரோ ஆயிடுவாங்களா? அப்படி கிடையாது. ஸோ இவங்க வந்து கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் க்ரோ ஆகக்கூடியவங்க. ஏன்னா மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க.
ஆனால் சத்தமே இல்லாமல் வளர்றவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு லைஃப் பார்ட்னர் உள்ளே வந்த உடனே இந்த கன்னியும் இந்த பிளட் கேட்டகரியும் இந்த ஏவும் ஏபியும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க பிளானிங்கே வந்து 6 months, 1 year, 2 yearsன்ற இந்த ஒரு பிளானிங் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இங்கே இவ்வளோ சேர்க்கணும், அங்கே அவ்வளோ சேர்க்கணும், எவ்வளோ சேர்க்க போகிறோம், அடுத்த லெவல் என்ன, அடுத்த லெவல் என்ன, அந்த க்ரோத்தை நோக்கியே இருக்கிறப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு க்ரோத்துங்கிறது இவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். இவங்களுக்கு வந்து அந்த லீஷர் லைஃபுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறதெல்லாம் இருக்காது. அப்படியே அவங்க அப்படி போகிறாங்கன்னா அங்கேயும் ஒரு பிஸ்னஸ் ஒன்று இருக்கும், அங்கேயும் ஒரு வேலைன்னு ஒரு விஷயம் அவங்களுக்கு டச் பண்ணாமல் அந்த விஷயத்த வந்து கன்னி கையில் எடுக்காது. ஏன்னா கன்னி தேவையில்லாமல் எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. அந்த என்ஜாய்மெண்ட்ல கூட ஒரு காரண காரியம், காரியவாதிகள் கன்னி. ஸோ கரெக்டாக இந்த ஏவும் ஏபியும் வரப்போ அந்த காரண காரியத்துக்காகவே தான் அவங்க பழகுற மாதிரியே தான் இருக்கும். கூட ஏ இருந்துருச்சு அப்படின்னா ரொம்ப லக்கு கன்னி. ஏபி தேவையில்லை அதுக்கு, ஏ இருந்தாலே போதும். ஏன்னா சொல்றதை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை சொல்லி கேட்டு கேட்டு போனாலே இவங்க க்ரோ ஆயிடுவாங்க. அப்போ இந்த ஏ வந்து மாத்திக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பர்ஃபெக்ட் மேட்ச்னு சொல்லிட்டேன். ஏ வந்து ஒரு கன்னிக்கு பர்ஃபெக்டான மேட்ச். ஒரு ஏவும் ஏவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களெல்லாம் பிரிக்கவே முடியாது. அவங்க மேட் ஃபார் ஈச் அதர். அவங்க தான் ஒருத்தர் ஒருத்தர் டிசிப்ளின்டாகவே இருக்கிறது, குறையெல்லாம் பேசிக்க மாட்டாங்க ரெண்டு பேருமே. ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே அதுதான் தேவை.
எந்த ராசியில் வேணாலும் இருக்கலாம், but A to A.
A to A அவங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும். அவங்க தான் perfect, to the perfect, to the core. இவங்களுக்காகவே இவங்க பிறந்தாங்கங்கிற மாதிரி தான் அந்த மேட்ச் இவங்களுக்கு.
Super.
ஏ வராங்க அப்படின்னா
இப்போ இவங்களுக்கு செட்டே ஆக மாட்டாங்கன்னா எந்த பிளட் குரூப்? ஓ.
ஓவுக்கும் இவங்க ஓ பயங்கர டாமினேட் பண்ணிடும் கன்னியை, செம்மையாக டாமினேட் பண்ணும்.
இப்போ கன்னிலே ஓ இருக்காங்க. ஸோ வந்து ஓ ரெண்டு ஓ சேர்றாங்க.
கன்னிலேயும் ஓ இருக்காங்க, அது ப்ராக்டிக்கல், அது சேராது. ஏன்னா கன்னியில் இருக்க ஓ எப்படின்னா don't care party, தான் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கும், யாரும் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது, ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு டைப்பு. அது வேற ஒரு ஓ வராங்க அப்படின்னா டாமினேட் பண்ணுவாங்க இவங்களை. கன்னிக்கு வந்து யார் டாமினேட் பண்ணாலும் பிடிக்காது,
இப்போ கன்னியிலே இருக்காங்க, இப்போ கன்னியே ஓ இருக்காங்க. இப்போ மேரேஜ் பண்ணிக்கிறவங்களும் கன்னியாக இருக்காங்க, அவங்களும் ஓவா இருக்காங்கன்னா செட் ஆகாதா?
செட் ஆகாது. கன்னிக்கு ஜென்ரலாகவே ஓ செட் ஆகாது. ஏன்னா கன்னியை ஓ டாமினேட் பண்ணும். ஏன்னா ஓ கொஞ்சம் எமோஷ்னல் டைப்பு, கன்னிக்கு சுத்தமாக எமோஷன்ஸ் வரவே வராது. ஓ போராடும் எமோஷன்ஸை காட்டுறதுக்கு, தலையிலன்னாலும் கன்னிக்கு எமோஷன்ஸ் புரியாது. ஸோ இப்படி இருக்கப்போ தான் இவங்க வந்து ப்ராப்ளம் ஆகிறது. ஏன்னா கன்னி வந்து ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட், எல்லாமே அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி செய்யக்கூடியவங்க. ஓ வந்து பர்ஃபெக்ஷனிஸ்ட்லாம் சொல்ல முடியாது, அவங்க வந்து நியாய தர்மம் அந்த மாதிரி போகக்கூடியவங்களா இருப்பாங்க. கன்னி அதெல்லாம் பார்க்காது, நியாயமாவது தர்மமாவது, இது இந்த நேரத்துல இது தேவையா, அதை நம்ம செஞ்சுட்டு போவோம். சண்டைக்காரன் காலில் விழுவுமா, சாட்சிக்காரன் காலில் விழுமா, யார் காலில் விழுகணுமோ போய் விழுவும் கன்னி. தேவைன்னா அந்த வேலையை செய்யும். ஆனால் ஓ செய்யாது. மற்ற ஓ இருக்கவங்க இல்லை அப்படின்ட்டு அந்த எமோஷன்ஸ்க்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து ஓ பேசாமல் போகிறது, கிரட்ஜ் வச்சுக்கிறதெல்லாம் ஓ வச்சுக்கும். கன்னிக்கு வச்சுக்க தெரியாது. கன்னியில் இருக்க ஓ வந்து எந்த கிரட்ஜுமே வச்சுக்காது. கன்னியில் இருக்க ஓ டோட்டலி வேற. அது எப்படி சொல்றது, அது ஒரு குட்டி மன்மதன் மன்மதி மாதிரி தான் அது. அது பாட்டுக்கு ஜாலியாக இருக்கிற ஒரு டைப்பு தான் வந்து கன்னியில் இருக்கிற ஓ.
இந்த மாதிரி உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு இல்லை எல்லாம் இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு எந்த பிளட் குரூப் வந்து செட் ஆகும்?
ஏ தான் பர்ஃபெக்ட். ஏ இருந்துட்டா 100% பர்ஃபெக்ட் இவங்களுக்கு.
கன்னிராசிக்காரங்க வந்து எந்தெந்த பிளட் குரூப்னு சொல்லிட்டு அவங்களே செல்ஃபாக தெரிஞ்சுப்பாங்க, அவங்களோட கேரக்டரை தெரிஞ்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட என்ன பிளட் குரூப்பு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லட்டும்.